Cuddalore இல் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி தேமுதிக மாநாடு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேமுதிகவுடைய பொதுக்குழு கூட்டம் தற்போது தருமபுரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை என்ற கிராமத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா வெளியிட்டு வருகிறார். அதில் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேமுதிகவுடைய இளைஞரணி தலைவராக பிரபாகரன் தேர்வு செய்யப்பட்டிருக்கூடிய நிலையில் பொருளாளராக சுதீஷ் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக Cuddalore இல் அடுத்த ஆண்டு தேமுதிக மாநாடு நடைபெறும் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது.
நமது மாபெரும் மாநாடு எப்பொழுது நடத்தப்படும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உங்கள் அனைவரின் விருப்பத்திற்கு ஏற்ப Cuddalore மாவட்டத்தில் ஜனவரி ஒன்பதாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாபெரும் மாநாடு நடத்தப்படும் என்பதை இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அதே போல வெகு விரைவிலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அடுத்த தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றிகளை வெற்றி கனியை பறிக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று முதல் உங்கள் அனைவரின் விருப்பத்திற்கு இணங்க இளைஞரணி செயலாளராக உங்கள் அனைவரினுடைய விருப்பத்திற்கு இணங்க விஜய பிரபாகர் அவர்களுக்கு இளைஞரணி துணை செயலாளர் என்கின்ற பதவியை இன்று முதல் அறிவிக்கப்பட்டு இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக உங்களுடைய கனவு வெற்றியை நிச்சயமாக அவர் செய்வார் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செயலர் கோகுல். கோகுல், என்னென்ன முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு?
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே இருக்கக்கூடிய வெள்ளிசந்தை பகுதியில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் தற்பொழுது துவங்கி நடைபெற்று வருகிறது. இதற்காக இந்த பகுதியை சுற்றிலும் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து பதாகைகளும் கொடிகளும் அமைக்கப்பட்டு பிரம்மாண்டமாக இந்த கூட்டமானது வந்து தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் வந்து தற்பொழுது புதிய பொறுப்பாளர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை தற்பொழுது அந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து மேடையில் அழைத்து அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து இளைஞரணி பொறுப்பாளர் மற்றும் பொருளாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சுதீஷ் உள்ளிட்டோரையும் வந்து அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த செயற்குழு கூட்டமானது வந்து தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஏராளமான, அதாவது முன்கூட்டியே வந்து அந்த செயற்குழுவுக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட அட்டை பெற்றவர்கள் மட்டுமே வந்து அனுமதி அட்டை உள்ளவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய போதிய அளவிற்கு இட பற்றாக்குறையினால் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் வந்து நின்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் மிக ஒரு நெருக்கடியாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து தற்பொழுது பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உரையாற்றி வருகிறார்கள். உரையாற்றுவதற்கு முன்பாக புதிய நிர்வாகிகளை வந்து அறிமுகம் செய்து வைத்து தற்பொழுது உரையாற்றி வருகிறார் தேவப்பிரியன்.
கூட்டணியை பத்தி நீங்க எல்லாரும் எதிர்பார்ப்பீர்கள். மிக முக்கியமாக உங்களுக்கு இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே நான் சொல்லணும், ஏற்கனவே நான் சொன்னது போல கூட்டணி குறித்த அறிவிப்பு உரிய நேரத்தில் சரியான முறையில உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் பூத் கமிட்டி அமைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே மிக சிறப்பாக நம்மளுடைய பணிகளை நாம் செய்ய வேண்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, வெகு விரைவிலே தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்த பிறகு தமிழகம் முழுவதும் நானும் விஜய பிரபாகர் அவர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் சுற்று பிரயாணம் வந்து கழகத்தை சந்தித்து உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக ஒவ்வொரு கிராமம் முதல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழுவில் உங்ககிட்ட கேட்பது, வெகு விரைவில் அனைத்து மாவட்டங்களிலும் நமது கேப்டனுடைய முழு உருவ சிலையை வெகு விரைவில் திறக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு வைக்கிறோம். விஜய பிரபாகருக்கு வந்து ரிங்கு ரிங்கு இளைஞரணி செயலாளரா நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனைவருமே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சந்தோஷமா?
தருமபுரி மாவட்டம் வெள்ளிச்சந்தையில் நடைபெற்று வரக்கூடிய தேமுதிக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தை நேரலை காட்சிகளை பார்த்தோம்.